Hello sir, good morning. நான் கீழக்குறிச்சி பக்கத்துலேருந்து சுரேஷ் பேசுகிறேன். நான் வெஸ்டீஜில் வந்து அக்ரி ஹூமிக்கு யூஸ் பண்ணேன் இந்த கடலைக்கு. இந்த கடலை செடி தூர பாருங்கள், எவ்வளோ தூர் பிடிச்சிருக்குன்னு. இது நான் தான் யூஸ் பண்ணேன். வேறு எங்கள் வீட்டிலலாம் யாருமே ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க, வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த செடியோட அந்த விழுது பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. மேலே வரையிலும் அந்த விழுது இறங்கியிருக்கு. இங்கே பாருங்கள், எல்லா அந்த கிளையிலையும் அந்த விழுதுங்கிறது எவ்வளோ இறங்கியிருக்கு பாருங்கள். இதில் மண்ணை அணைச்சிருந்தோம்னாக்கா இன்னும் இதில் கிழங்கு பிடிச்சிருக்கும். இது சும்மா எப்பவும் போல் அவங்க களை வெட்டி மண் அணைச்சதுனால இவ்வளோ கடலை வந்திருக்குது. ஒரு தூருக்கு இவ்வளோ கடலை வந்து நான் இப்போ தான் பார்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லாமே நல்ல கடலை தான், எல்லாமே ஒரே மாதிரி முத்துன கடலை தான். நல்லா இருக்குது. அக்ரி குமிக்கு யூஸ் பண்ணி நல்லா இருக்குது. அது மாதிரி பாருங்கள், எல்லா செடியிலுமே கடலை நிறையா இருக்குது. நாங்கள் இந்த தடவை கம்மியாக தான் கடலை போட்டோம். இன்னும் பாதி இது பிடுங்காமல் இருக்குது, செடி பிடுங்காமல் இருக்குது. எல்லா செடியிலுமே கடலை நல்லா வச்சுருக்குது. பாருங்க, எல்லா செடியிலுமே கடலை நல்லா இருக்குது. அதே மாதிரி விழுதுங்கிறதும் எல்லா செடியிலுமே இருக்குது. ஓகே, அக்ரி பூமிக்கு வாங்கி யூஸ் பண்ணி பயன்பெறுங்கள்.